Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம ராகி பிஸ்கெட் எப்படி செய்யறதுனாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. குட்டீஸ்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. நம்ம வீட்டிலே ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. கடையில் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக வீட்டிலேயே வந்து ரொம்ப ஹெல்த்தியாக ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. இப்போ வாங்க இந்த ராகி பிஸ்கெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு தாங்க ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப அதிக செலவெல்லாம் கிடையாது. அதுக்கு வந்து ஒரு பவுலில் அரைக்கப் அளவுக்கு கரும்பு சர்க்கரை, அரைக்கப் அளவுக்கு உருக்குன வெண்ணெய் இல்லாட்டி நெய் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே பத்து முந்திரி, பத்து பாதாம் இதில் வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்குறேங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. வெறும் ராகி மாவு மட்டும் சேர்த்தோம்னாக்கா நம்ம அதை உருட்டி எடுக்கும் போது கொஞ்சம் விரிசல் விடுங்க. அதனால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக பிசையணும்னு கிடையாது, ரொம்ப லூஸாகவே பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்ம என்ன கெட்டியாக பிசைஞ்சாலும் இது கெட்டிப்படாதுங்க, கொஞ்சம் லூஸாக விரிஞ்சு தாங்க வரும். நல்லா விரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து கோதுமை மாவு சேர்க்குறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்ச உடனே கரைஞ்சிருங்க. அதே சமயம் கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ ஒரு சின்ன சின்ன பாலாக எடுத்து நல்லா உருட்டிக்கலாங்க. பிஸ்கெட் வந்து கொஞ்சம் கனமாக தாங்க ரெடி பண்ண போகிறோம். உள்ளங்கை அளவுக்கு நல்லா எடுத்து உருட்டிக்கோங்க. உருட்டி எடுத்த பிறகு அப்படியே ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப மெலீஸாக தட்டி எடுக்க வேண்டாம், கொஞ்சம் கனமாகவே தட்டி எடுத்துக்கலாங்க. அப்படியே தட்டி எடுத்த பிறகு நீங்கள் ப்ளைனாக வச்சு கூட பேக் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனாக்கா கத்தி வச்சு கொஞ்சம் அந்த பிஸ்கெட் மாதிரி நம்ம அந்த டைமண்ட் ஷேப்பு இல்லாட்டி ஸ்கொயர் மாதிரி நம்ம அதில் கட் பண்ணி விட்டுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் பிஸ்கெட்டு. அதே மாதிரி இதை குக் பண்ணி எடுத்த பிறகு குட்டீஸ்க்கெலாம் கொடுத்தோம்னாக்கா அவங்களுக்கு பார்க்குறதுக்கு சாக்லேட் கலர்லேயே இருக்கிறதுனால நம்ம சொன்னால் மட்டும்தாங்க ராகி மாவுன்னு தெரியும். நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. பட்டர்லாம் சேர்த்துருக்கிறதுனால வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும். அதே சமயம் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. அவ்வளோதாங்க, பிஸ்கெட்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஓடிஜியில் வச்சு ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சு குக் பேக் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து ஓடிஜி இல்லைனாக்கா குக்கரில் நம்ம கேக்கெலாம் ரெடி பண்ணுவோம் பாருங்கள். கொஞ்சமாக க உப்பு சேர்த்து அதுக்கு மேலே ஸ்டாண்ட் வச்சு அதே மாதிரி தாங்க நம்ம ஒரு இருபது நிமிஷம் இதை வந்து பேக் பண்ணி எடுத்தால் போதுங்க. நல்லா கிறிஸ்பியாக வந்துடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குட்டீஸ்க்கு வந்து நாம் சொன்னால் மட்டும்தாங்க இது ராகி மாவுன்னு தெரியும். இது ஃப்ளேவரே பார்த்தீங்கன்னாக்கா அந்த பட்டர்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம கடையிலலாம் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி வீட்டில் ரெடி பண்ணி கொடுத்துட்டோம்னாக்கா ரொம்ப ஹெல்த்தியாக குட்டீஸ்க்கு வந்து கொடுத்த மாதிரி இருக்குங்க. அவ்வளோதாங்க, நல்லா பேக் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா சூடாறின பிறகு நம்ம பாட்டிலே இல்லை ஜாடியிலே எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா கெட்டே போகாது. குட்டீஸ்க்கு வந்து டெய்லி ரெண்டு ரெண்டு கொடுக்கலாம். அவ்வளோதாங்க, ராகி பிஸ்கட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.